Hi friends, welcome to Vimalan Veetu Samayal. இன்றைக்கி டேஸ்டான நெய் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெய் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பயிறு, பச்சை மிளகாய், இஞ்சி ரெண்டையுமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பத்து முந்திரி பருப்பு, அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் உருக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், சிறிதளவு பெருங்காயத்தூள். அடுத்ததாக ஒரு பேனில் எடுத்து வச்சுருக்க பச்சரிசியும் பாசிப்பயிரையும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஸ்மெல்லு வந்ததும் இது கருகிடக்கூடாது, அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் நம்ம உருக்கி வச்சுருக்க நெய்யை ஆட் பண்ணிவிட்டு அதில் இஞ்சி பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கோங்க.
தயவு செய்து கத்தாத.
இது மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் சிறிதளவு பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பில்லை ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்ததான் நம்ம அலசி வச்சுருக்க பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் இதில் ஆட் பண்ணி அந்த நெய்யிலே ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம பாசிப்பருப்பும் பச்சரிசியும் ஒன்றரை உலக்கு எடுத்திருக்கோம். அதுக்கு நமக்கு அஞ்சு உலக்கு தண்ணி வேணும். அஞ்சு உலக்கு தண்ணி ஆட் பண்ணி அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் விட்டு இறக்கிக்கோங்க. பார்த்திங்களா, பொங்கல் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதை தாளித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி அதில் உடச்சி வச்சுருக்க முந்திரி, சீரகம், மிளகு ரெண்டையுமே கொஞ்சம் தள்ளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், சுவையான நெய் பொங்கல் ரெடி.